ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளருக்கு அங்கே என்னங்க வழங்க, நீங்கள் ஆப்போனண்டாக இருந்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய பத்திரிக்கையாளர் அத்தனை பேருமே பின்னாடி சொகுசாக உட்காந்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அத்தனை பத்திரிக்கையாளர். இப்போ ஒட்டுமொத்த மீடியா உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ என்னோட கேள்வி, இதே மாதிரி நீங்கள் அஜித்குமார் மரணத்தில் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய, அதாவது கூட்டிகிட்டு போய் பட்டப்பகல ஊர் ஊராக காடு ஏரின்னு குளம் அங்கெல்லாம் எங்கெல்லாம் இடம் கிடைக்குது அங்கெல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறீங்க. நீங்கள் லாக்கப்பில் வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய, அவர் தப்பு பண்ணாருன்னு இருந்தாலுமே நீங்கள் லாக்கப்பில் நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நீங்கள் முறையாக என்கொயரி பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து 2 ரிசர்ச் ஸ்காலருக்கு வந்து அவங்களுடைய கைடு வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ நேற்று அந்த அந்த 2 பெண்களுக்கு வந்து இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இது வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்குதுன்னா காரணம் என்னென்னா இவங்க வந்து பயம் கிடையாது. நம்ம உடனடியாக ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு ஒரு பயம் இருந்ததுன்னா அந்த பயம் கிடையவே கிடையாது. இவர் வந்து நான் சொல்கிறாரு இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு இவருக்கே தான் சொல்லிக்கிறாரு வழியே. நீங்கள் அடக்கியிருந்தீங்க அப்படின்னா அவனுக்கு எப்படி இந்த தைரியம் வரும்? நீங்கள் இந்த மீட்டிங்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? இது வந்து கலைமாமணி அவார்டாக கொடுக்குறாங்க, இல்லை வந்து சினி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்குறாங்களா? அங்கே வந்து நீங்கள் சினிமாக்காரங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னா சரிங்களா? கஷ்டப்பட்டு படித்து முன்னாடி வந்தவங்க நீங்கள் யாரையா கூட்டிகிட்டு வந்தீங்களா? செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்துக்கு அவார்டு வாங்கின அந்த ஆசிரியர்களை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த மாணவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா, ஒரு அறிவுரை சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா எந்த ஈவெண்ட்டுக்கு யாரை கூப்பிடணுங்கிற ஒரு பேசிக் அறிவு உடையா இருக்காது. அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா செலக்டிவாக தான் பேசுவாங்க. இந்த பிரகாஷ் ராஜ் இந்த காசா விஷயத்துக்காக இவங்க போராடினாங்கல்ல, இவங்க எப்படின்னா அந்த அதான் சொல்கிறேன், வெளியிலேருந்து வாங்குற ஃபண்டு நீங்கள் ஐஎஸ்ஐஎஸ்லேருந்து நான் இவங்க
திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலீசார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட சம்பவம் வந்துட்டு பரபரப்பை ஏற்படுத்துது. பெரிதாக ஊடகமும் அதில் கவனம் செலுத்தலே, என்ன காரணம் சார்?
அதான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து நிருபர், நீங்கள் வந்து ஒரு பத்திரிக்கையாளர்னா நீங்கள் எனக்கு ஆப்போசிட்டாக உட்காந்து கேள்வி கேட்கும்போது உட்கார வச்சோன்னா நீங்கள் கேள்வி கேட்க முடியும். என்ன உங்களை கூட்டிகிட்டு வந்து உட்காந்து நான் பக்கத்தில் உட்கார வச்சா நீங்கள் எப்படி கேள்வி கேட்பீங்க? ஒரு அந்த ஒரு ஃபயர் போயிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. என்ன ஆகும்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. கம்ஃபர்ட் ஜோன் வந்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னை எப்படி எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க? கேட்க மாட்டீங்க. அது எப்படி நான் சொல்ல வரேன்னா, அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு ஈவெண்ட் நடத்துனீங்களா, அந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளருக்கு அங்கே என்னங்க வழங்க, நீங்கள் ஆப்போனண்டாக இருந்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய பத்திரிக்கையாளர் அத்தனை பேருமே பின்னாடி சொகுசாக உட்காந்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அத்தனை பத்திரிக்கையாளர். இப்போ ஒட்டுமொத்த மீடியா உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாளைக்கு காலையில் என்ன, இது வந்து நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், நாளைக்கு காலையில் என்ன நியூஸ் வரணுங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. ஆனால் பத்திரிக்கையாளர் அப்படி இருக்கக்கூடாது, நடுநிலையான பத்திரிக்கையாளர் அப்படி இருக்கக்கூடாது. அதாவது பிஜேபிக்கு ஆப்போனண்ட்டு திமுக வரணும்னு பாடுபட்ட ஒரு 2 செயல்பாட்டாளர்கள் பேர் என்னால் சொல்ல முடியும். மணி பத்திரிக்கையாளர், அவர் மூத்த பத்திரிகையாளர், இன்னொன்று சாலினி மேடம், அவங்க வந்து அந்த சைக்காலஜிஸ்ட். இப்போ இவங்க 2 பேரும் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா dmk ஆப்போனண்டா இல்லை, அவங்க கரெக்டாக பேசிட்டு இருக்கிறாங்க, ஆப்போனண்டாக பேசலை. அதை இவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. பத்திரிகையாளர் அப்படின்னா நீங்கள் சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னா யார் தப்பு பண்ணாலும் தப்பு. இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா dmk வரணும், dmk ஸ்டாண்ட் எடுக்கக்கூடியவர்கள் தான். இப்போ இன்னைக்கு அவங்க ஆப்போனண்டாக பேசிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க dmk எதிரானவர்கள் கிடையாது. அவங்க என்னன்னா இந்த சுச்சுவேஷனை கரெக்டாக ஒரு உண்மையான பத்திரிகையாளராக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, உண்மையான ஒரு சமூக செயல்பாட்டாளராக சாலினி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இதை மற்றவங்க செய்யலை. செய்யாதனால விளைவு தான் வந்து எந்த இவங்க இந்த நியூஸ்லாம் வந்து வெளியே வரவே இல்லை. இப்போ அந்த விஷயத்தில் வந்து 2 பேரும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஆர்டிகல் 311 of 3 வந்து அங்கே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஒரு நியூஸ் படிச்சு உண்மையாகவே அப்படி டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாலும் அது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இது வந்து செய்யறதுக்கு எங்கேருந்து தைரியம் வந்து நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறீங்க, செய்யறதுக்கு உங்களுக்கு எங்கேருந்து தைரியம் வந்து என்ன காரணம் நம்மளை யார் காப்பாற்றிடுவாங்க? நான் ஏன்னா நீங்கள் போலீஸ் துறை வந்து நீங்கள் ஒரு பொறுப்பு டிஜிபியில் தான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தகுதியான ஒரு நபர் கிடையாதா தமிழ்நாட்டில்? ஒரு பொறுப்பு டிஜிபி வச்சு நீங்கள் ரன் பண்ணுற நிலைமையில தான் இருக்கிறீங்களா? அவங்களுக்கு பயமே கிடையாது, நம்மளை என்ன செஞ்சிருவாங்க அப்படிங்கிறத. இவங்களை டிஸ்மிஸ் பண்ணீங்கல்ல, இப்போ என்னோட கேள்வி இதே மாதிரி நீங்கள் அஜித்குமார் மரணத்தில் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய, அதாவது கூட்டிகிட்டு போய் பட்டப்பகல ஊர் ஊராக குளம், என்ன சொல்கிறது, காடு ஏரின்னு குளம் அங்கெல்லாம் எங்கெல்லாம் இடம் கிடைக்குது அங்கெல்லாம் வச்சு அடிச்சிருக்கிறீங்க. நீங்கள் லாக்கப்பில் வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய, அவர் தப்பு பண்ணாருன்னு இருந்தாலுமே நீங்கள் லாக்கப்பில் நீங்கள் ஒரு எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி நீங்கள் முறையாக என்கொயரி பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். ஊர் ஊராக கூட்டிகிட்டு போய் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் அந்த 6 பேரையுமே வந்து நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணுனீங்களே நான் வரவேற்கிறோம், உண்மையாகவே அது வரவேற்க வேண்டியது. இதுக்கப்புறம் ஒரு பயம் வரும், நம்ம தப்பு பண்ணுனா இதுக்கப்புறம் உடனடியாக ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த ஒரு ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு ஒரு பயம் வரும். அதை நம்ம உண்மையாகவே வரவேற்கணும். அதை வந்து நமக்கு அந்த பார்ட்டியை பிடிக்குது பிடிக்கலங்கிற நீங்கள் சரியாக செயல்படும் போது நம்ம அதை வரவேற்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, இதே மாதிரி அந்த அஜித்குமார் மரணத்தில் 6 பேர் அடிச்சாங்கல்ல, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது அந்த யார் அந்த ஆஃபீஸர் இன்ன வரைக்கும் நீங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் அடித்த அந்த 6 பேர் யாருங்கிறது அவங்க நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க, அதை நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்க? அன்னைக்கு அங்கேயே நீங்கள் செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.
தொடர்ச்சியாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளியிலிருந்து கல்லூரிகள் வரைக்கும் இந்த பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு அரசு என்ன விதமான யுக்தியை கையாண்டா நல்லா இருக்கும்?
அதாவது நீங்கள் இவங்க வந்து பயங்கிறதே கிடையாதுங்க. நீங்கள் வந்து நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நம்மளை யாரோ காப்பாற்றுறாங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன இன்சிடென்ட் தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா அந்த பயம்னு ஒன்று வர, நீங்கள் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குது, தப்பு செஞ்சால் உடனடியாக வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்ஷன் எடுப்பார், ஹோம் மினிஸ்டர் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, டிஜிபி ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கே பயப்படுறாங்க. நீங்கள் நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனைனா நம்ம தான் போலீஸ் ஸ்டேஷன். இங்கே போலீஸே எந்த லட்சணத்தில் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸு இந்த லட்சணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பயமே கிடையாது. அப்போ இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து 2 ரிசர்ச் ஸ்காலருக்கு வந்து அவங்களுடைய கைடு வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ நேற்று அந்த அந்த 2 பெண்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இது வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்குதுன்னா காரணம் என்னென்னா இவங்க வந்து பயம் கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம உடனடியாக ஆக்ஷன் எடுத்துருவாங்கன்னு ஒரு பயம் இருந்தது, அந்த பயம் கிடையவே கிடையாது. இவர் வந்து நான் சொல்கிறாரு இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு இவருக்கே தான் சொல்லிக்கிறாரு வழியே. நீங்கள் அடக்கியிருந்தீங்க அப்படின்னா அவனுக்கு எப்படி இந்த தைரியம் வரும்? தப்பு பண்ணுறப்போ கொஞ்சமாக தான் யோசிப்பான்ல, எங்கேயாவது யாராவது நம்மளை காப்பாற்றிடுவாங்க, இல்லை சட்டத்தில் எங்கேயாவது ஓட்டுறதா வெளியே வந்துடலாம், அதை மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் வந்து இவங்க இவ்வளோ தைரியமாக செய்கிறாங்க. அதுவும் நீங்கள் படிக்கிற இடங்கள்ல வந்து இந்த ஸ்கூல்லையும் காலேஜஸ்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து அது கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் தான் அதிகமாக நடக்குது. நீங்கள் வந்து அந்த கோயம்புத்தூரில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி தான். இப்போ இங்கே நடக்குது அப்படின்னா இந்த இவங்களை இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை நம்ம பகச்சிக்க கூடாது. ஏன்னா ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா நீங்கள் உடனடியாக ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இவங்களுக்கு என்னென்னா அது வந்து இவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் ஏதாவது நமக்கு ஓட்டு கிடைக்காம போயிருமா, என்னதோ ஒரு காரணம் இருக்கலாம், ஏதோ ஒரு உங்களை ஏதோ ஒரு விஷயம் உங்களை தடுக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் ஒருதலை பட்சமாக இல்லாமல் நீங்கள் பாதிக்கப்பட்டது உங்கள் வீட்டு குழந்தையா இருந்தால் உங்களுக்கு என்ன என்ன வருமோ அதை மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுக்கும்போது மட்டும்தான் அந்த இதெல்லாம் குறையும். இப்போ வந்து தப்பு நடந்ததுன்னு சொல்கிறதுக்கே பயம்தான். நீங்கள் அண்ணா நகர் கேஸாக இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், அரக்கோணம் கேஸாக இருக்கட்டும், இத்தனை கேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீதி சாதாரணமாக கிடைக்கல. இப்போ இவங்க ரெண்டு பேரை இவங்க சஸ்பெண்ட் இந்த டிஸ்மிஸ் பண்ணின மாதிரி அண்ணா நகர் கேஸில் வந்து சூமோட்டோவை வந்து ஹைகோர்ட் எடுக்கிறாங்க. அந்த கேஸில் பாதிக்கப்பட்ட பெண்ணு பெற்றோரோட போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு லேடி இன்ஸ்பெக்டர், இவங்களை அடித்து உதைக்கிறாங்க, ரவுடிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்கிற மாதிரி அன்னைக்கு நீங்கள் ஆர்டிகல் 311 of 3 நீங்கள் இன்வோக் பண்ணிருக்க வேண்டியானே, அதை நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ ஏங்க இந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்க வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வந்து பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்காது, எங்கே போக முடியும் அவங்களால போகக்கூடிய முதல் இடம் வந்து இப்போ காவல்துறை தான். அங்கே போனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கலைங்கிறத விட நமக்கு எதிராகவே அந்த கம்ப்ளைண்ட் திரும்புது அப்படின்னா வந்து அப்போ எந்த நிலைமையில இருக்குது. அது ஒரு இன்சிடென்ட் இல்லை, அதுக்கப்புறமா அண்ணா யூனிவர்சிட்டி நடக்குது, அதுக்கப்புறம் அரக்கோணம் கேஸ் நடக்குது. எல்லா இடங்களிலுமே வந்து காவல்துறைக்கு போனால் நமக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்குன்னு என்ன வந்து மக்களுக்கு இல்லை. அதனால தான் கோர்ட்டில் போய் ஒவ்வொருத்தரும் முறையிடுறதுக்கான காரணம், நமக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த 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 கேஸையே எடுப்பாங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பிலோ பவர்ட்டி லைனாக இருக்கட்டும், பெரிய லெவலில் ஒரு என்ன சொல்கிறது பெரிய ரெஃபரன்சஸ் இல்லை அப்படின்னா அவங்க போய் நிற்கும்போது அந்த என்ன சொல்கிறது பயம்தான் வருது இவங்க மேலே. இவங்களை பார்த்தா வந்து என்ன சொல்கிறது ஒரு இவங்க நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு என்ன வரமாட்டேங்குது. இப்போ நேஷனல் கிரைம் பியூரோவோட லேட்டஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்குது, 201 மர்டர். அது 201 மர்டர்னா முதியோர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் மேலே நடந்திருக்குது. இந்தியா அளவில் நீங்கள் 4வது இடத்துல இருக்கிறீங்க. நீங்கள் தமிழகத்தை வந்து நீங்கள் பெருமையாக பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த ரெக்கார்டுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னா அப்போ தமிழகம் வாழ தகுதி இல்லாத இடமா மாறிக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி. இது ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து தமிழக காவல்துறை வந்து மறுபடியும் சொல்கிற கேப்பபிள், ஆனால் அது உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. அது அவங்க தன்னிச்சையாக செயல்படணும். அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு டிஜிபி மாதிரி இல்லை, ஒரு நீங்கள் உடனடியாக அந்த வேக்கண்டெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா நடக்கும். ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆஃபீஸர்ஸே வந்து உங்களுக்கு யார் ஜால்ரா போடுவாங்க அதை மாதிரி நீங்கள் வைக்கிறதுனால தான். நீங்கள் கேட்ட கேள்வி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா சரியான அதிகாரியை நீங்கள் செலக்ட் பண்ணி, ஏன்னா அதாவது எத்தனையோ டிஜிபி எலிஜிபிள் டிஜிபி இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டு நீங்கள் பொறுப்பு டிஜி 8வது இடத்துல இருக்கிற கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா என்ன காரணம்? உங்களுக்கு அவர் தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி தானே வெளியே ஒரு டாக் வருது. அப்போ நீங்கள் எலிஜிபிளான பர்சன்ஸில் 3 பேரில் ஒருத்தர் நீங்கள் செலக்ட் பண்ணால் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, நீங்கள் வந்து உடனடியாக 3 பேரில் நீங்கள் எலிஜிபிள் நீங்கள் பேனல் அனுப்புனா அதில் ஒருத்தரை செலக்ட் பண்ணணும்னு இருக்குது. இன்னை வரைக்கும் நீங்கள் ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க? காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி சாதாரண மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்துது. அதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்கள் சரியான அதிகாரிகள் நியமிக்கணும். அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது, நியாயமானவங்களா இருக்கணும். ஆனால் அதை நீங்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரில் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களா அவங்கள போடுவாங்களான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் ஃபாலோ பண்ணுனா நல்லது. இவங்க வந்து இல்லை இல்லை இவங்க வந்து மறுபடியும் ஒரு காரணத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு அர்த்தம் இவங்க அவங்களுக்கு வந்து ஆப்டா இல்லை, நமக்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க எலெக்ஷன் டைம்லன்னு தான் ஒரு எண்ணம் தான். அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சொல்யூஷன்ஸ் நீங்கள் சரியான அதிகாரிகளை நீங்கள் செலக்ட் மக்கள் வந்து சரியான ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள் செலக்ட் பண்ணலைன்னாலும் இந்த பிரச்சனைகள் வரும். அது அந்த நீங்கள் எலெக்ட் பண்ண ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதான் அந்த கவர்மெண்ட் சரியான அதிகாரிகளை சூஸ் பண்ணலைன்னா அந்த பிரச்சனை வரும். ஸோ கீழேருந்தே அது மேலே வரணும். மக்களும் சரியான ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ், அதாவது உறுப்பினர்கள் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அவங்க தான் அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து ஒரு சரியான ஒரு அதிகாரிகளை வந்து நியமிப்பாங்க. ஸோ இப்படி இல்லாத பட்சத்தில் வந்து இது தொடரத்தான் செய்யுமே ஒழிய நான் குறையறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான்.
சார், தமிழகத்தில் இங்கே பல குற்ற சம்பவங்கள் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா நட்சத்திரங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் கையில் எடுத்து வருத்தம் தெரிவிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதா இருக்கட்டும், இப்படி செலக்டிவான விஷயத்துக்கு மட்டும் ஈடுபடுறாங்களே, எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, கல்வியல் சார்ந்த தமிழ்நாடுக்கு வந்து அவங்களுக்கும் இந்த நடிகர்களுக்கு என்னங்க சம்மந்தம்? சம்மந்தமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு அங்கே என்ன வேலை? நீங்கள் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்தீங்களா? நீங்கள் அப்படி ஏதாவது உருப்படியாக தான் செஞ்சிருக்கிறீங்களா? நீங்கள் அங்கே படித்து உருப்படுறதுக்கு வழி இல்லாமல் தான் வந்து நீங்கள் ஒரு, நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு தொழில். நீங்கள் வந்து சினி ஃபீல்டு ஒரு தொழில். அதெல்லாம் வந்து நம்ம ஒன்று, அது எல்லா தொழில் மாதிரி அது ஒரு தொழில் தான். செய்யும் தொழிலே தெய்வம். யார் என்ன தொழில் செஞ்சாலும் அது ஓகே தான். நீங்கள் இந்த மீட்டிங்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? இது வந்து கலைமாமணி அவார்டாக கொடுக்குறாங்க, இல்லை வந்து சினி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்குறாங்களா? அங்கே வந்து நீங்கள் சினிமாக்காரங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்கன்னா சரிங்களா? படித்து கஷ்டப்பட்டு படித்து முன்னாடி வந்தவங்க நீங்கள் யாரையா கூட்டிகிட்டு வந்தீங்களா? செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்துக்கு அவார்டு வாங்கின அந்த அந்த ஆசிரியர்களை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த மாணவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா, ஒரு அறிவுரை சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் சினிமாக்காரங்களை அவங்கள கூட்டிகிட்டு கொண்டு வந்து உட்கார வைக்கும்போது அந்த ஒட்டுமொத்த கவனம் ஒரு ஒரு என்ன சொல்கிற இன்டலெக்சுவல் பேசுகிறாங்க. பாரதி பாஸ்கராக இருக்கட்டும், இன்னொருத்தவங்க போது அவங்க பேசும்போது ஒரு இந்த சந்துரு அவர் நீதிபதி, அவரை நமக்கு பிடிக்குமா பிடிக்கலையேங்கிற ரெண்டாவது. அவர் வந்து ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதி. அவர் எந்திரிச்சு வராரோ பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயன் வரும்போது ஒட்டுமொத்த க்ரௌடும் நீங்கள் அங்கே தான் போகுது. ஏன்னா எந்த ஈவெண்ட்டுக்கு யாரை கூப்பிடணுங்கிற ஒரு பேசிக் அறிவு கூடயா இருக்காது. அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா செலக்டிவாக தான் பேசுவாங்க. இந்த பிரகாஷ்ராஜ் இந்த காசா விஷயத்துக்காக இவங்க போராடினாங்கல்ல, இவங்க எப்படின்னா அந்த அதான் சொல்கிறேன், வெளியிலேருந்து வாங்குற ஃபண்டு நீங்கள் ஐஎஸ்ஐஎஸ்லேருந்து, நான் இவங்க திருமாவளவன் சொன்னாங்க, நான் ஏற்கனவே பதில் சொன்னது, ஐஎஸ்ஐஎஸ்லேருந்து உங்களுக்கு வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவு வருதா அப்படிங்கிறலாம் சந்தேகங்கள் இருக்குது. அதனால தான் வந்து நீங்கள் வந்து போய் போராடுறீங்க. நீங்கள் உண்மையான போராட்டக்காரன் எப்படி இருக்கணும், தப்பு எங்கே நடந்தாலும் வந்து நீங்கள் வந்து தட்டி கேட்கணும். ஆனால் அப்படி இல்லையே, நீங்கள் செலக்டிவ் அம்னீசியா மாதிரி பிரகாஷ் ராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்டிவாக பிஜேபிக்கு எதிராக பேசுவார், பிஜேபிக்கு எதிராக ஏதாவது நடந்ததுன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. எங்க தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே. இப்போ நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியதானே. இதே சினிமாக்காரங்கள் அவன் என்ன சொன்னா அவங்களோட தொழிலுக்காக. ஏன்னா நீங்கள் வந்து ஒட்டுமொத்த மீடியாவும் இப்போ யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா ரெட் ஜெயிண்ட் அவரோட அது வந்து உலகத்துக்கே தெரியும். இன்றைக்கி இந்த எந்த படம் ரிலீஸ் ஆகணும், எந்த தேட்டர் எடுக்கணும், இவரோட கையை மீறிலாம் அங்கே எதுவும் நடக்காது. ஸோ அந்த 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 தொழில் நமக்கு ஏதாவது இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கலாம், நமக்கு எதுவும் தொழில் வாய்ப்புகள் கிடைக்காது அப்படிங்கிறதா இருக்கிறாங்க. அதெல்லாம் காலம் மாறும். அடுத்த கவர்மெண்ட் வரும்போது வந்து உண்மையாகவே சினிமா துறையும் அந்த துணை தனிப்பட்ட முறையில் செயல்படணும். ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்துக்கோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால தான் வந்து வேறு வழி இல்லாமல் பல பேர் வந்து செலக்டிவாக அறிக்கை விடுறதா இருக்கட்டும் அப்படி இருக்கிறாங்க. முதல்ல அதை வந்து நீங்கள் சினிமா எஜுகேஷனுக்குள்ளே சினிமா கொண்டு வராதிங்க. நீங்கள் கல்வியல் சிறந்த தமிழ்நாடுக்கு எவ்வளோ உதாரணங்கள் இருக்குது, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க படித்தவங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்களை வச்சு நீங்கள் நடத்துறீங்கன்னா உங்களோட தராதரம் வந்து அதிலே அழகாக தெரியுது. இது நடக்கக்கூடாது. நீங்கள் அரசியலை வந்து இதுக்குள்ளே கொண்டு வராதிங்க. நீங்கள் எஜுகேஷனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி அங்கே கொண்டு வந்திருக்கிறீங்களே அந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு பயங்கரமாக நீங்கள் சிலாகிச்சு பேசுறீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா. யாராவது ஒருத்தர் உங்கள் குழந்தைகள் அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களா? என்னோட கடைசி கேள்வி. நீங்கள் இத்தனை பேர் கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் உனக்கு பின்னாடி உட்காந்தவன், முன்னாடி உட்காந்தவன், சைடில் உட்காந்தவன், உங்களை வந்து மைக்கை பிடிச்சி வாய்கிலேயே பேசினவன், காசு வாங்கிட்டு பேசினவன், உங்கள் குழந்தைகள், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒருத்தருடைய குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்களா? ஏங்க 12,000 ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளோட எண்ணிக்கையும் 30,000 கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்கூலில் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா இது கம்மியாக இருக்குது. இப்போ இது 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 எந்த விதமான ஒப்பீடு? ஸோ மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளணுங்கிறதான் நம்முடைய கருத்து.